வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் முள்ளங்கியை வச்சு ஒரு பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். இதுவரை யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க. இதில் பஜ்ஜியில் நான் தான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன்னு நினைக்கிறேன். முள்ளங்கி ஸ்டோனுக்கு ரொம்ப நல்லது. ஜூஸ் போட்டும் குடிக்கலாம். ஆனால் வயிறு வெந்து போயிடும். அதனால் பொரியல் பண்ணி சாப்பிடலாம், குழம்புல போட்டு சாப்பிடலாம். ஆனால் குழந்தைங்களுக்கு அந்த ஸ்மெலே முதல்ல பிடிக்காது, இதோட டேஸ்ட்டும் பிடிக்காது. ஆனால் இதோட ஆரோக்கியத்தை பற்றி அவங்களுக்கு வந்து இன்னமும் சரியாக தெரியலை. இதில் வந்து நம்ம வித்தியாசமாக ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ நான் வந்து இதை எடுத்திருக்கேன். நான் வந்து நிறையா செய்ய போகிறதுல கொஞ்சமாக பஜ்ஜி தான் செய்ய போகிறேன். ஓகே, நல்லா தோலை சீவி எடுத்துட்டேன். அவங்க வந்து எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்ப்போம். அவங்க வந்து ஓகே சொல்லிட்டாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம கொஞ்சம் நிறையா செஞ்சுக்கலாம். இப்போ நாம் இதை பீஸ் போட்டுக்கலாம். ஓகே, இதை கழுவிட்டு நான் வந்து பீஸ் போட்டுக்கிட்டேன். பாருங்கள், இவ்வளவு தின்னாக தான் எடுத்திருக்கேன். மொத்தம் பெருசு சின்னது அப்படின்னு ஆறு பீஸ் போட்டிருக்கேன். அடுத்ததாக இதில் வந்து நான் கடலை மாவு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இதை இதில் போட்டுடலாம். இது கூட இந்த ஸ்பூன் தான் அளவுக்கு எடுத்திருக்கேன், டீஸ்பூன். இந்த டீஸ்பூன்னால் அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் சால்ட்டு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ இதை இது கூட போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குழப்பிய வச்சுக்கலாம். ஓகே, பாருங்கள், இந்த ஸ்டேஜ் அளவுக்கு குழப்பி எடுத்திருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகிட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து சும்மா எண்ணெயில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கொஞ்சம் லைட்டாக அப்படி செவந்து வரும்போது நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நாம் ஒரு ஒரு பீஸாக இந்த மாவில் போட்டு நல்லா புரட்டிட்டு அதை எடுத்து எண்ணெயில் போட்டு வேக வச்சிடலாம். எல்லாமே நல்லா அழகாக வெந்துக்கிட்டு இருக்கு. புரட்டி போட்டு எல்லாம் வேக வச்சாச்சு. இனி நாம் எடுத்துடலாம். சும்மா சாப்பிட எப்படி இருக்குது, தேங்காய் சட்னி தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா அது எப்படி இருக்குது, அதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நானே சாப்பிட்டு பார்க்குறேன். வாவ், முள்ளங்கியில் செஞ்சது மாதிரியே தெரியலை. அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டியாக சூப்பராக இருக்குது. இப்போ சட்னியில் தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். தேங்காய் சட்னிக்கும் பஜ்ஜிக்கும் செம்மையாக இருக்குது. முள்ளங்கி பஜ்ஜி எல்லாருமே ட்ரை பண்ணலாம். இப்போ குழந்தைங்கள சாப்பிட வைப்போம். முடியாங்க.
அந்த மாதிரி ம் சூப்பரா இருக்குது.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.
அம்மா, முள்ளங்கி பஜ்ஜி செமையா இருக்கு.
Okay, thank you.
சாஃப்டா.